உயிர் எழுத்துக்கள் பாடல். ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் அப்பா, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா அப்பா. ஆ என்றால் ஆடு, ஆ என்றால் ஆட்டம், ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடு ஆட்டம். ஈ என்றால் இலை, ஈ என்றால் இனிப்பு, ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ இலை இனிப்பு. ஈ என்றால் ஈ, ஈ என்றால் ஈசல், ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈசல். ஊ என்றால் உலகம், ஊ என்றால் உணவு, உ உ ஊ உ உ ஊ உலகம் உணவு. ஊ என்றால் ஊதல், ஊ என்றால் ஊஞ்சல், ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊதல் ஊஞ்சல். ஏ என்றால் எறும்பு, ஏ என்றால் எலி, ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ எறும்பு எலி. ஏ என்றால் ஏணி, ஏ என்றால் ஏவுகணை, ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏணி ஏவுகணை. ஐ என்றால் ஐவர், ஐ என்றால் ஐயம், ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐவர் ஐயம். ஓ என்றால் ஒன்று, ஓ என்றால் ஒட்டகம், ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஒன்று ஒட்டகம். ஓ என்றால் ஓணான், ஓ என்றால் ஓவியம், ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓணான் ஓவியம். ஔ என்றால் ஔவையார், ஔ என்றால் ஔடதம், ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ ஔவையார் ஔடதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.